பஞ்சாயத்து தலைவர்கள் போடப்பட்ட போரில் ஒரு மோட்டார் மாட்ட முடியாத ஒரு அவல நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலைமையை நினைக்கும் போது மிகவும் வருத்தத்திற்கும் வேதனைக்கும் உரியதாக இருக்கிறது. எனவே தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களும் ஒரு விரிவான விசாரணை அமைப்பை ஏற்படுத்தி பொதுமக்கள் அனைவருக்கும் சொந்தமான பொது குளத்திலிருந்து ஒரு பட்டியலின பழங்குடி மக்கள் வாழும் புளிய மரத்தடி அரசடி கிராமத்திற்கு ஏன் தண்ணீர் எடுத்து செல்ல அவர்கள் அனுமதிக்கவில்லை? அவர்களுடைய மனநிலைமை எதை நோக்கி இருக்கிறது? ஒரு உயர்ந்த வகுப்பை சார்ந்த ஒருத்தர்கள் பக்கத்திலே இருக்கிற ஒரு பட்டியலின மக்களுக்கு ஒரே பஞ்சாயத்தில் ஒரே பொது நிதியில் ஒரே திட்டத்தில் அமைக்கப்பட்ட இந்த பைப் லைனில் இன்னைக்கு போகிற மாட்ட முடியாமல் தண்ணீர்.